Hi friends, welcome back to my vlog. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மண்டே ஈவினிங்லேருந்து டியூஸ்டே ஈவினிங் வரைக்கும் எடுத்த ரேண்டம் வீடியோ இன்க்ளூட் பண்ணியிருக்கேங்க இந்த விலாகில். நம்ம சேனலில் கிவ் அவே அனௌன்ஸ் பண்ணியிருந்தோங்க. அந்த வீடியோக்கு ரெஸ்பாண்ட் பண்ணி கமெண்ட் பண்ணியிருந்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே என்னோடய தேங்க்ஸுங்க. போன வீக் கொஞ்சம் ஃபங்க்ஷனில் பிஸியாக இருந்தனால கிவ் அவேவோட ரிசல்ட்டு அப்லோட் பண்ண முடியலங்க வீடியோஸ். ஸோ வந்து இந்த வீடியோவை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் வந்து கிவ் அவேவோட ரிசல்ட் வந்து நான் அனௌன்ஸ் பண்ணியிருக்கேங்க. ஃப்ரைடேலேருந்தே ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. அதுக்கு மொதல் நாள்லேருந்தே துணி எல்லாமே வாஷ் பண்ணாமையே இருந்துச்சு. மண்டே மொதல் வேலையாக நான் அதை தாங்க பண்ண வேண்டியதாக இருந்தது. பாதி மிஷினில் போட்டுட்டு பாதி கையில் அலசி எடுத்து வச்சாச்சுங்க. அதை வந்து நைட்டு டின்னர்லாம் முடிச்சு தான் மடித்து எடுத்து வச்சிட்டு இருந்தேன். அன்றைக்கி ஈவினிங் பார்த்தீங்கன்னா குட்டீஸ் வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லியிருந்தாங்கங்க. இன்ஸ்டாவில் ஒரு நாள் இந்த மாதிரி ஒரு ரெசிபி பார்த்தேன். சரி அதை இன்றைக்கி செஞ்சு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கனிஷ்காவை செகண்ட் ட்ரிப்பில் பிக்கப் பண்ணிட்டு வரும்போது இந்த ப்ரெட் பேக்கெட்டும் சாக்லேட்டும் வாங்கிட்டு வந்துட்டேங்க. எல்லா குட்டீஸ்க்குமே இந்த ப்ரெட்டை வச்சு பண்ணுற ரெசிபீஸ் ரொம்ப பிடிக்குங்க. இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டம்ளரில் நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணோன்னா ரவுண்ட் ஷேப்புக்கு ப்ரெட்டு நம்மளுக்கு கிடச்சிருங்க. தன்ஷி வந்து நானும் ட்ரை பண்ணுறேன் அப்படின்ட்டு அவளும் ஒரு ரெண்டு பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சாளுங்க. டைரி மில்க் பார்த்திங்கன்னா ஃப்ரீசர்லேருந்து அப்போ தான் எடுத்து ஃபைவ் மினிட்ஸ் தாங்க இருக்கும். அதுக்குள்ளே மெல்ட் ஆகி நல்லா கொல கொலன்னு ஆயிடுச்சு. இந்த மாதிரி டைரி மில்க்கை ஸ்லைஸ் பண்ணிவிட்டு ஒரு ப்ரெட் ஸ்லைஸில் இதை வச்சுக்கலாங்க. அதுக்கு மேலே இன்னொரு ப்ரெட் ஸ்லைஸை வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். குட்டீஸ்க்கு பிடிச்ச மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்குற பாடு இருக்குது பாருங்கள். டெய்லி ஈவினிங் என்னடா ஸ்நாக்ஸ் கொடுக்கலாம் அப்படின்ட்டு இதுக்கே ரொம்ப யோசிக்க வேண்டியதாக இருக்குங்க. யூஸ்வலாக கொடுக்குற ஸ்நாக்ஸ் கொடுத்தோன்னா என்னம்மா எப்போ பாரு இதே தரீங்க அப்படின்றாங்க. எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு இந்த ப்ரெட்டை பட்டர் ஆட் பண்ணி டோஸ்ட் பண்ணி கொடுத்தாவே ரொம்ப பிடிக்குங்க. இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதோட ப்ரெட்டோட கார்னரும் நம்ம எடுத்து வச்சுருக்கோங்க. அதை வச்சும் ஒரு ரெசிபி பண்ணலாம். இதை வந்து தோசைக்கல்லில் கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. கிவ்அவே வீடியோவில் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் எனக்கு வந்து பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. டெய்லி வீடியோஸ் போடுங்க, ஷார்ட்ஸ் போடுங்க, உங்கள் சேனல் நல்லா க்ரோத் ஆகும், இந்த மாதிரியெல்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஐடியாஸ் பார்த்திங்கன்னா ஹோம் டூர் போடுங்க, பட்டு சாரீ மெயின்டெனன்ஸ் போடுங்க, இந்த மாதிரி நல்ல ஒரு பாசிட்டிவான கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தீங்க. உங்களோட இந்த லெவல் சப்போர்ட்டுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க.
அடுத்து இந்த ப்ரெட்டோட கார்னரை வச்சுட்டு நம்ம இதில் வந்து ஆம்லேட் மாதிரி ரெடி பண்ணிடலாங்க. நம்மளோட மல்லி பிரிங்கா ஹெர்பல் ஹேர் ஆயில் ஏற்கனவே ரெண்டு பேட்ச் வந்து சேல் ஆகிருக்குங்க. ப்ரிப்பேர் பண்ணி எல்லாருமே நல்ல ஒரு ரிவ்யூஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு தேர்ட் பேட்ச் நாளைக்கு ப்ரிப்பேர் பண்ண போகிறேங்க. ஏற்கனவே கொஞ்சம் பேர் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. நீங்களும் வாங்கி இதோட ரிசல்ட்ஸை பார்க்கணுன்னா கண்டிப்பாக கீழே தர வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம அஃபோர்டபுள் ப்ரைஸில் மார்க்கெட்டில் கிடைக்கிறத விட கொடுத்துட்ருக்கோம். ஆவணியோட கடைசி சண்டே வந்து நான்வெஜ் செய்யாமல் ஃபங்க்ஷன் இருந்தனால மிஸ் பண்ணிட்டோங்க. நாளையிலேருந்து நான்வெஜ் வீட்டில் சமைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி நைட்டு சப்பாத்திக்கு chicken gravy பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க நான்வெஜ் ஷாப்புக்கு போயாச்சுங்க. சிக்கன் கட் பண்ணும்போதே கடையில் இருக்க அண்ணா கேட்டாங்க, எந்த சைஸ்லமா கட் பண்ணும் அப்படின்ட்டு. நான் சிக்கன் கிரேவிக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். ஆனால் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக இருந்தால் கிரேவி சீக்கிரமாக வெந்துடும் அப்படின்ட்டு நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. சிக்கனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு செய்கிறதுக்கு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி நல்லா மேரினேட் பண்ணிட்டேங்க. இது வந்து ஹாஃப் கேஜி சிக்கன். அதுக்கு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கலாங்க. ரெண்டு டீஸ்பூன் வரமிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், இதெல்லாம் ஆட் பண்ணி மேரினேட் பண்ணிக்கலாங்க. அடுத்து கிரேவி பண்ணுறதுக்கு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு ரெண்டு பட்டை துண்டு, ரெண்டு கிராம்பு, கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணிவிட்டு மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கன் ஆட் பண்ணிடலாங்க. அடுத்து இஞ்சி பூண்டு, கொஞ்சம் கொத்தமல்லி, புதினா இதை அரைச்சதை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாங்க. உப்பு ஆட் பண்ணி இது ஒரு பத்து நிமிஷம் வெந்ததுக்கப்புறமா கிரேவிக்கு கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கறதுக்காக ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி நல்லா ஃப்ரை பண்ணி அரைச்சி எடுத்துருந்தேங்க. அந்த பேஸ்ட்டையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் சின்ன வெங்காயம் வணக்கி அதை கூட அரைச்சிக்கலாங்க. நான் ஆட் பண்ணியிருக்கிறது பெரிய வெங்காயம். அடுத்து இதில் வீட்டில் அரைச்ச கறி மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாங்க. காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு டீஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்து இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்து ஒரு பத்து நிமிஷம் இதை வேக விட்டு எடுத்தோன்னா நம்மளுக்கு கிரேவி ரெடி ஆகிடுங்க.
சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே செம டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக இதில் கசூரி மேத்தி தூவிட்டு இறக்கிக்கலாங்க. நான் வந்து ஒரு டீஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணியிருக்கேன் இறக்கும்போது. குட்டீஸ்லாம் சாப்பிட்றனால காரத்தை கொஞ்சம் குறைச்சி கொடுக்கும், அதனால் பட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த கிரேவி சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அன்றைக்கி நாங்கள் வந்து சப்பாத்திக்கு எடுத்துக்கிட்டோம். சப்பாத்திக்கு chicken gravy எல்லாம் என்ஜாய் பண்ணியாச்சுங்க. ஆனால் அடுத்து வீடெல்லாம் க்ளீன் பண்ண வேண்டிய வேலை இருக்குது. அடுத்த நாள் புரட்டாசி, அது இல்லாமல் அடுத்த நாள் டியூஸ்டேங்க. போன வாரம் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நான் வெத்தலை தீபம் போடுறதா சொல்லி போட்டிருப்பேன் வீடியோஸ். அதனால் அடுத்த நாள் நான் வந்துட்டு ஏர்லி மார்னிங்கே எழுந்திரிச்சிட்டு ஒரு ஃபோருக்கெலாம் வீடு எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிவிட்டு மாப் போட்டு விட்டுட்டுங்க. ஹேர் வாஷ்லாம் பண்ணிவிட்டு சாமிக்கு படைக்கிறதுக்காக ஸ்வீட் வைக்கிறதுக்காக அன்றைக்கி வந்து கேசரி தாங்க செஞ்சேன். கடாயில் ஒன்றரை டம்ளர் ரவை ஆட் பண்ணிவிட்டு நெய் கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டேங்க. ரவை ஒரு அடுப்பில் ஃப்ரை பண்ணிகிட்டு இருக்கும்போது இன்னொரு அடுப்பில் தண்ணி நல்லா சூடு பண்ணிக்கிட்டேங்க. ஒன்றரை டம்ளர் ரவைக்கு நாலு டம்ளர் தண்ணி நான் இதை வந்து சூடு பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கிட்டேங்க. அடுத்து இதில் கொஞ்சமாக ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒன்றரை டம்ளர் ரவைக்கு சர்க்கரை பார்த்திங்கன்னா நான் வந்து ஒன்றரை டம்ளர் ஆட் பண்ணியிருக்கேங்க. கொஞ்சம் ஸ்வீட் அதிகமாக சாப்பிட்றவங்க ரெண்டு டம்ளரே ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெத்தலை தீபம் பார்த்திங்கன்னா காலையில் ஆறு டு ஏழு போட வேண்டியதுங்க. அதனால சிம்பிளாக ரவை கேசரி சீக்கிரமாக பண்ணி வச்சுட்டு வெத்தலை தீபம் போட்டாச்சுங்க. இது வந்து நான் ரெண்டாவது வாரம் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு வாரம் போட்டிருக்கேன். அதில் எப்படியெல்லாம் இந்த வந்து வெத்தலை தீபம் வந்து போடணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேங்க. அதோட வீடியோவை நான் ஐக்கார்டாக வைக்கிறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் கிவ்அவேயோட ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்கேன். கிவ்அவேல எல்லாத்துக்குமே கிஃப்ட்டு கொடுக்கணும் தாங்க ஆசை. நம்ம சேனல் இன்னும் கொஞ்சம் வளரணும். அடுத்தடுத்து நம்ம சேனலில் கிவ்அவே பற்றி அனௌன்ஸ் பண்ணுறேங்க. அன்றைக்கி காலையில் வீட்டில் வெத்தலை தீபம் போட்டதுக்கப்புறமா எங்கள் ஊரில் இருக்க முருகன் கோயிலுக்கு கிளம்பி போயாச்சுங்க. அன்றைக்கி புரட்டாசி அப்படிங்கிறனால கோயிலில் செம ரஷ்ஷாக இருந்துச்சுங்க. அன்றைக்கி முருகருக்கு அலங்காரம் ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்கங்க. ஓம் சரவணபவா. அதுக்கப்புறம் கனிஷ்காவுக்கு த்ரோபால் ப்ராக்டிஸ் இருந்துச்சுங்க டியூஸ்டே. அவளை ஸ்கூலில் ட்ராப் பண்ணிட்டு வந்துட்டு வீட்டில் இருந்த கொஞ்சம் வேலையும் பண்ணிவிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தாச்சுங்க. ஈவினிங் போய் பிக்கப் பண்ணிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா ஈவினிங் தான் அந்த கிவ் அவேக்காக நாங்கள் குலுக்கி போட்டோம். ஃபஸ்ட்டு வர்ற கிஃப்ட்டு வந்து கனிஷ்கா தான் செலக்ட் பண்ணுவேன்னு சொன்னால்.
ஃபஸ்ட்டு வந்து யார் பேர் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா தனலக்ஷ்மி அப்படிங்கிறவங்க பேர் வந்திருக்குங்க. Congrats Dhanalakshmi sis. Second gift பார்த்தீங்கன்னா தன்சி செலக்ட் பண்ணாங்க. கிவ்அவேல வின் பண்ண சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாமே கீழே நான் ஸ்க்ரோல் ஆனில் வச்சுருக்க அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் அட்ரஸை மறக்காமல் சென்ட் பண்ணுங்கள். செகண்ட் கிஃப்ட் வின்னர் பேர் பார்த்தீங்கன்னா என்ன வந்திருக்கு அப்படின்னா சர்வேஷ் அவங்க பேர் தாங்க வந்திருக்கு. Congrats Sarvesh. Third winner வந்து நான் செலக்ட் பண்ணேங்க. தேர்டு வின்னர் பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தேர்டு வின்னர் பேர் வந்து அக்ஷிதா வந்திருக்குங்க. கங்க்ராட்ஸ் அக்ஷிதா. இந்த விலாக் இதோட முடியுது. வேற ஒரு நல்ல விலாகில் பார்க்கலாங்க. Thanks for வாட்சிங்.